ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கிவி பழம் சாப்பிட போகிறோம். மாசமாக இருக்கனால ஆஸ்பத்திரியில் வந்து ரத்தம் நிறையா ஊறணும்னு சொல்லிட்டு கிவி பழம் சாப்பிட சொல்லியிருக்காங்க. இதை நான் முன்ன பின்ன பார்த்தது கூட இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். முதல்ல கத்தியை சாப்பிட்டதில்ல, அதனால முதல்ல சின்னமாகவே இருக்கு. முள்ளு நல்லா இருக்கு, நல்லா முள்ளு முள்ளாக இருக்கு. இப்போ நறுக்கலாம். இப்படிதான் இருக்கு. இதுதான் கிவி பழம் போல இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படியே சாப்பிடணும். நல்லா இருக்கு. ஸ்ட்ராபெரி பழம் மாதிரி இருக்கு. கொஞ்சம் புளிப்பா நல்லா இருக்கு. மாசமா இருக்கவங்க எல்லாருமே சாப்பிடலாம். நல்லா இருக்கு. லைட்டாக புளிக்குது, மற்றபடி நல்லா இருக்கு. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.